AstroVed Tamil YouTube channel நேயர்களுக்கு Abirami Sekar இன் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கரமான இந்த காலங்கள் அவரால் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம். இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். இவர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள், சுமார் நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் அவர் வக்கரகதியில் இருக்கார். இந்த வக்கரம் பெற்ற காலத்தில் அவர் சதயம், பூரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வாயிலாக சஞ்சாரம் பண்ணுறார். சதயம் அப்படின்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு உங்கள் ராசிக்கு ஏழில் இருக்கார். பூரட்டாதி நட்சத்திரம்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கன்னி ராசிக்கு கோச்சாரத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம கன்னி ராசிக்கு இப்போ பலன் பார்க்குற போது ஃபஸ்ட்டு அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இங்கே ஆறாம் இடத்துல அவர் இருக்கிறது யாரெல்லாம் பெரிய லெவலில் ஜாபை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக அவர் உருவாக்குவார். ஸோ ஆறாம் இடம் என்பது சர்வீஸ். நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அல்லது ஒரு செய்தியை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறீங்க, அதற்கான வாய்ப்பு அவர் கண்டிப்பாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக ஜாப் இல்லாமல் இருக்கேன், வேலை இல்லாமல் இருக்கேன், சும்மா இருக்கேன், ஐடியலாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு காலகட்டங்கள் மாறி வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு வேலையை அவர் உருவாக்கி கொடுப்பார். நான் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல, இந்த காலங்களுக்கு உகந்ததானா டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த காலங்களில் வேலையை உருவாக்கி கொடுப்பார். நான் பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டு என்னை லெஃப்ட்டு பண்ணிட்டாங்க, வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது, நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்குமா அப்படின்லாம் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்துல சர்வீஸ் ஸ்தானத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே ஏதோ ஒரு மாத சம்பளம் உங்களுடைய, அதாவது நீங்கள் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். எதில் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் நல்லாவே இந்த காலங்களில் வக்கரமான காலங்களில் இருக்குது. பட் அந்த ஜாபில் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, மகிழ்ச்சியாக இருக்குமான்னா சுமாரான பலன் தான்.
கிடைச்ச வேலையை நம்ம பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். ஒருவேளை வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை உண்டு. ஆனால் வேலையில் பெரிய லெவலில் நமக்கு ப்ரொமோஷன் இருக்கா அப்படின்னா ப்ரொமோஷன் வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா? அதுலேயும் சுமார் தான். வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்குமானா அதுவும் சுமார் தான். அப்போ வேலை கிடைக்கும். வேலையில் யாரெல்லாம் ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக இருக்குது. அல்லது உங்களுடைய ப்ரொஃபஷன்லேயே இன்னர் சேஞ்சஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அவர் கொடுப்பார். இந்த காலங்களில் அவசரம் அவசியம் இருந்தாலுடைய லோன் வாங்குறது, கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலங்களில் கடன் வாங்கினீங்கன்னா பின்னாடி அந்த கடன் கூடுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா உண்டு. இந்த கன்னி ராசியில் இவர் வக்கரமான காலகட்டங்களில் மெயினாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஏன்னா சனி உங்களுடைய ஆறாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படி இருந்தாலே கிரானிக்கா டிசீஸ், அதன் காரணமாக நமக்கு வைத்திய செலவுகள் இதுவும் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுவும் இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் நீங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் நீங்கள் ஷூரிட்டி போடுறது, ஜாமீன் கொடுக்கறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்கும். ரெண்டு பேருடைய உறவுகள் சுமாராக தான் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதோட இந்த வக்ரமான காலத்தில் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம் அல்லது வைத்திய செலவுகள் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் இதே தான். ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்பு அல்லது விட்டு அவரை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் இந்த காலங்களில் ரொம்ப நார்மலாக இருக்கும். அதனால் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுலேயும் ரொம்ப கவனமாக இந்த காலங்களில் இருங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணலாம், ஹையர் எஜுகேஷன் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறோம், அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். அதோட நான் வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறேன், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வக்கரமான காலங்களில் முயற்சி பண்ணுங்கள். சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் என்னுடைய வெளிநாட்டு பயணம் நல்லா இருக்குமானா டெஃபினட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க.
அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு அதுக்கான சோர்சஸ் கிடைக்குமான்னா டெஃபினட்டாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதோட மட்டுமல்ல, யாரெல்லாம் உங்களுக்கு வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சனி வக்ரமான காலத்தில் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத ஜேர்னி இருக்குது. அந்த ஜேர்னி உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இது அத்தனையும் இந்த வக்ரமான காலங்களில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் உங்களுடைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை. அதே மாதிரி தான் உங்களுடைய உறவுகளாலும் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை. லைஃப்பில் இந்த காலங்களில் எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார் கிரகம். இந்த வக்கரமான காலத்தில் அதெல்லாமே நடக்கும். மெயினாக நீங்கள் இந்த வக்கரமான காலத்தில் தேவையில்லாத உங்களுக்கு மனக்குழப்பங்கள் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம், நல்ல தூக்கத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். இது அத்தனையுமே இந்த காலங்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரும். யாரோடெல்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறோம் அவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இது அத்தனையும் நடக்கும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் விற்கும். நல்ல விலைக்கு உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு, அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த வக்கரமான காலத்தில் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டும் இல்லை, ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் சனி பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். அதோட இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யாரெல்லாம் எதிரிகளை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அதோட நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக இந்த காலங்களில் இருக்கும். எல்லா விதமான யூக வணிகங்களில் இருக்கிறவங்களும் குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மகசூல் இருக்குது, லாபத்தை கொடுப்பார் இந்த காலங்களில். உற்பத்தி சார்ந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த காலங்களில் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. உங்களுக்கு கடன் கூடுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. இந்த கால வக்கரமான காலகட்டங்கள் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, ஆஞ்சநேயருடைய வழிபாடும் குறிப்பாக நரசிம்மருடைய தரிசனமும் இந்த வக்கரமான காலங்களில் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.